திருச்சி மாவட்ட நான்கு சக்கர வாகன ஆலோசகர்கள் நலச்சங்கத்தின் மாநில பொதுக்குழு கூட்டம் திருச்சியில் நடைபெற்றது. திருச்சி மாவட்ட நான்கு சக்கர வாகன ஆலோசகர்கள் நலச்சங்கத்தின் மாநில பொதுக்குழு கூட்டம் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள ராசி திருமண மகாலில் நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு திருச்சி மாவட்ட நான்கு சக்கர வாகன ஆலோசகர்கள் நலச்சங்கத்தின் தலைவர் சுகந்த்ராஜா தலைமை தாங்கினார். கௌரவ தலைவர்கள் காமராஜ், பாண்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் முக்கிய தீர்மானமாக RTO சம்பந்தமான கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்றி தர கோரியும், அதேபோல் திருச்சி மாவட்ட நான்கு சக்கர வாகன ஆலோசகர்கள் நலச்சங்கத்தின் தேர்தல் வருகிற 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி திருச்சி ரவி மினி ஹாலில் நடத்துவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. முன்னதாக திருச்சி மாவட்ட நான்கு சக்கர வாகன ஆலோசகர் நலச்சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு இலவச மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதில் சங்க பொதுக்குழு கூட்டத்தில் சங்க செயலாளர் ஜேம்ஸ், பொருளாளர் ராஜன், துணைத் தலைவர்கள், துணை செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
ஸோ அது வந்து இன்னைக்கு முதல் அது அமலுக்கு வருது. ஸோ உறுப்பினர்களாக இருப்பவர்கள் நல்ல உறுதிமொழியோட எங்க உறுப்பினர்களுக்கு நான்.